ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை நான்கு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். குழந்தையாக பிறக்கும்போது அழுது கொண்டே பிறந்தவர் பின்பு சிரித்து கொண்டே இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும். ஒருவர் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தை நெருங்கும் போது எவ்வாறு உணர்கிறார் என்பதை வைத்துத்தான் வாழ்க்கையின் மதிப்பை எடை போட வேண்டும். பிரேமையே விதை, பக்தியே மரக்கன்று, இறை நம்பிக்கையே உரம், நல்லோரின் நட்பே மழை, ஆத்ம நிவேதனமே மலர், இறைவனுடன் இரண்டர கலப்பதே கனியாகும். இவற்றுடன் ஒருவர் இந்த உடலை உதறிவிட்டு விடுதலை பெற்றாக வேண்டும். கர்மாவின் மீது பற்றின்றி, அதாவது பலனை எதிர்பாராது கர்மத்தை ஆற்ற வேண்டுமென கீதை அறிவுறுத்துகிறது. உலக வாழ்க்கையின் நிலைக்கு ஏற்றவாறு சில கர்மாக்களை கடமைகளாக எண்ணித்தான் செய்தாக வேண்டும். சரியான உணர்வுடன் ஆற்றப்பட்டால் இவை பந்தத்தை ஏற்படுத்தாது. ஒரு நாடகத்தின் நடிகர்களைப் போல உங்கள் தனித்த அடையாளத்துடன் ஏற்றுள்ள பாத்திரத்தின் மீது அதிக பற்றின்றி இருப்பதை உறுதி செய்து கொண்டு எல்லா கர்மாக்களையும் ஆற்றுங்கள். அனைத்தும் வெறும் நாடகமே. அதில் இறைவன் உங்களுக்கு ஒரு பாத்திரத்தை கொடுத்துள்ளான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய பாத்திரத்தை திறம்படச் செய்யுங்கள். அத்துடன் உங்கள் கடமைகள் அனைத்தும் முடிந்து விடுகிறது. நாடகத்தை படைத்தவனும் அவனே, அதை ரசிப்பவனும் அவனே. தெய்வீக அருளுரை, செப்டம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது. உலகின் மீது நம்பிக்கை வைக்காதீர்கள். ஆனால் இந்த வாழ்க்கை எனும் நாடகத்தில் நீங்கள் உங்கள் பாத்திரத்தை திறம்பட நடித்தே ஆக வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.